வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு. இந்த வருஷம் நடக்கக்கூடிய TNPSC எக்ஸாமில் மேத்ஸில் 25 out of 25 எடுக்கிறதுக்காக நம்ம டெய்லி ஒரு 10 10 கொஸ்டின் போட்டுட்ருக்கோம் இல்லையா? அதில் இன்றைக்கி 8வது நாள். ஏற்கனவே நம்ம 7 நாள் போட்டிருந்தோம். அதோடு இல்லாமல் நேற்று நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, போன வாரத்தில் ஒரு நாள் மாடல் கொஸ்டின் பேப்பர் 1 போட்டிருந்தோம், ஒரு 25 கேள்விகளை வச்சு. நேற்றுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் 2 அதே மாதிரி ஒரு 25 கொஸ்டின் TNPSC எப்படி கேட்பாங்களோ அந்த மாடல்ல இருந்து ஒரு 25 கேள்விகளை வச்சு கொஸ்டின் பேப்பர் போட்டிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரொம்ப ஆர்வமாக ஆன்சர் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கான ஆன்சருக்கையும் நான் உங்களுக்கு தனியாக தரேன். இந்த டெய்லியும் போடக்கூடிய 10 10 கொஸ்டினை ரெகுலராக உங்களோட நோட்டில் எழுதிட்டு வாங்க. அதே மாதிரி சிலர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, சார் ரொட்டீனாக ஒரே டைமில் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மைதான். ஸோ டெய்லியுமே மார்னிங் 6 to 7, ஏன்னா சில நேரம் வீடியோலாம் ரெடி பண்ணுறோம், அதை அப்லோட் பண்ணும்போது இந்த நெட்ஒர்க் எரரால் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறதால சில நேரம் 7ங்கிறது 8 வரைக்கும் ஆயிடுது. மேக்ஸிமம் 6 to 7க்குள்ளாடி அப்லோட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஏன்னா காலை, அதனால தான் டாப்பிக்கை நம்ம என்ன வச்சிருக்கோம்னா காலை எழுந்தவுடன் கணக்கு அப்படின்ட்டு. ஏன்னா காலை எழுந்ததுமே படிக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தெரியும். ஸோ எழுந்த உடனே ஒரு 1/2 an hour செலவு பண்ணி இந்த 10 கேள்வி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாள் முழுக்க மேத்ஸ் நம்ம ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துட்டோம், TNPSC நம்ம மார்க் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு 10 கொஸ்டின் பார்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் அதுக்காக. சரியா? ஓகே, இதில் 71வது கேள்வி பாருங்க. 20 சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட திட கனச்சதுர உருவத்திலிருந்து எத்தனை 5 சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட சிறு திட கனச்சதுரங்களை உருவாக்கலாம்? நமக்கு பொறுத்த வரைக்கும் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னாலே அவங்க கொடுத்துருக்கிற ரெண்டு வடிவத்தோட கன அளவையும் வகுக்கணும். இங்க பாருங்களேன், 20 சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட கனச்சதுரத்திலிருந்து 5 சென்டிமீட்டர் பக்களவு கொண்ட இது என்னதுதான், கனச்சதுரம் தான். அப்ப ரெண்டுமே கனச்சதுர வடிவம் தான். ஸோ கனச்சதுரத்தோட கன அளவு, அதாவது வால்யூமுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா ஏ கியூப். அப்போ மேலையும் கனச்சதுரம் தான், கீழையும் கனச்சதுரம் தான். மேலே பெரிய ஏ, கீழே சின்ன ஏ, இதெல்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன் போட்டு காட்டுறேன் அப்படின்னா, இப்போ மேலே பெரிய கனச்சதுரத்தினுடைய கன அளவு, பக்க அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 20 சென்டிமீட்டர். கனச்சதுரத்துடைய கன அளவுக்கு ஃபார்முலா ஏ கியூப். அப்போ 20 கியூப்னு அர்த்தம். 20 கியூப் எப்படி எழுதலாம், 20 இன்ட்டு 20 இன்ட்டு 20 பை கீழே சின்ன கனச்சதுரம். சின்ன கனச்சதுரத்துடைய பக்க அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 5 சென்டிமீட்டர். அப்போ 5 கியூப். 5 கியூப் எப்படி எழுதலாம், 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஓரஞ்சு 5 4 5 20, ஓரஞ்சு 5 4 5 20, ஓரஞ்சு 5 4 5 20. அப்போ பெருக்கணும்னா நாங்கள் 16, 16 நாங்க 64. ஸோ மொத்தமாக எத்தனை கனச்சதுரங்களை உருவாக்க முடியும் அப்படின்னா ஆப்ஷன் பி 64. புரியுதா? அடுத்தா 72வது கேள்வி. ஒரு நபரின் ஊதியம் 10% குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட ஊதியத்தை முதலில் வாங்கிய ஊதியத்திற்கு சமமாக உயர்த்துவதற்கு ஊதியத்தில் எத்தனை விழுக்காடு உயர்த்தப்பட வேண்டும்? ஒன்றுமே இல்லை, ஆல்ரெடி இந்த பர்சன்டேஜ் டாபிக்ல நம்ம சொல்லும்போது அதில் இந்த மாடல் நம்ம கொஸ்டின் சொல்லியிருக்கோம். 10% குறைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ சதவீதம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை அப்படியே மேலே போட்டுக்கணும். பை 10%. குறைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. குறைக்கிறாங்க அப்படின்னா 100ல இருந்து அவங்க சொன்ன நம்பரை மைனஸ் பண்ணணும். அதிகமாக்குறாங்க அப்படின்னா 100 கூட அவங்க சொன்ன நம்பரை ப்ளஸ் பண்ணணும். இங்கே குறைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ 10% 100ல இருந்து 10 மைனஸ் பண்ணுறேன். 100ல 10 மைனஸ் பண்ணேன்னா 90. ஸோ பைல 90. நம்ம புரிஞ்சு முடியுதா? அவங்க சொன்ன பர்சன்டேஜ் அப்படியே போட்டுக்கிறோம். பை குறையுதுன்னு சொன்னால் 100லேருந்து மைனஸ் பண்ணுறோம், அதிகமாகுதுன்னு சொன்னால் 100 கூட ப்ளஸ் பண்ணுறோம். கேட்டிருக்கிறது பர்சன்டேஜ் வச்சு தான். எத்தனை விழுக்காடு, how many percentage அப்படின்னு கேட்டிருக்காங்க. பை what percent. Percentage அப்படின்னாலே நம்ம என்ன போட்டுக்க சொல்லியிருக்கோம்? இன்ட்டு போட்டு 100. பாருங்க, கேன்சல் பண்ண முடியுமான்ட்டு 0 0 கேன்சல் ஆகிடும். 100 பை 9 நிற்கும். கரெக்டாக கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஓர் 9 9 மீதி 1 10. மறுபடியும் ஓர் 9 9 மீதி 1 நிற்கும். இவங்க கலப்பினத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த 1 பையில் இருக்கிற 9 அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா 11 1/9%. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது இதுதான். அவங்க சொன்ன பர்சன்டேஜ் பை குறைவுன்னா 100லேருந்து மைனஸ் பண்ணணும், அதிகம்னா 100 கூட ப்ளஸ் பண்ணணும். பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்கன்றதால இன்ட்டு 100%. ஓகேவா? அடுத்ததா 73 PLANT என்பது QBQKBOS என குறிப்பிடப்பட்டால் TREE என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும்? இங்கே பாருங்க, PLANT, பிக்கு அடுத்த எழுத்து Q, எல்லுக்கு முன்னாடி எழுத்து K, ஏவுக்கு அடுத்த எழுத்து B, என்னுக்கு முன்னாடி எழுத்து O, டிக்கு அடுத்த எழுத்து U. அதாவது என்ன, சாரி, டிக்கு முன்னாடி இங்கே இது போட்டோமா, என்னுக்கு முன்னாடி எழுத்து ஓ போட்டோமா, அதே மாதிரி டிக்கு முன்னாடி எழுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி என் ஓ போட்டோமா, அப்போ டிக்கு முன்னாடி எழுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எஸ்ன்னு வரும். நம்ம புரியுதா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதான்னு பாருங்க. பிக்கு அடுத்த எழுத்து கியூ, கே எல்லுக்கு முன்னாடி எழுத்து எல், ஏவுக்கு அடுத்து பி, என்னுக்கு அடுத்து ஓ, டிக்கு முன்னாடி எஸ். கரெக்டா? எஸ்டி. அதாவது கேபிட்டல் லெட்டர் வரும்போது ஒரு எழுத்து முன்னாடி பண்ணியிருக்காங்க, ஸ்மால் லெட்டர் வரும்போது ஒரு எழுத்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. புரிஞ்சு முடியுதான்னு பாருங்க. டிக்கு முன்னாடி எழுத்து எஸ், எஸ், கேபிட்டல் லெட்டர்னா ஒரு எழுத்து மைனஸ், ஸ்மால் லெட்டர் அப்படின்னா ஒரு எழுத்து ப்ளஸ், ப்ளஸ் மீன்ஸ் அடுத்த எழுத்துன்னு அர்த்தம். கரெக்டா? அப்போ அதே மாதிரி பாருங்க, TREE, small லெட்டர்னா ஒரு எழுத்து ப்ளஸ், that means அடுத்த எழுத்து. கரெக்டா? அப்போ டீக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா யூ, டீக்கு அடுத்தது you, capital லெட்டர்னா ஒரு எழுத்து மைனஸ், அப்போ ஆருக்கு முன்னாடி கியூ, இ ஸ்மால் லெட்டர்னா அடுத்த எழுத்து, இக்கு அடுத்தது எஃப், கேபிட்டல் லெட்டர்னா ஒரு எழுத்து முன்னாடி அப்படின்னா D. So answer UQFD. UQ, U வந்து ஸ்மால், அதனால இது கிடையாது, கண்டிப்பாக இது கிடையாது. யூ Q வந்து கேப்ஸ், அது அப்போ இதுவும் கிடையாது, UT. So answer U Q F D. அதே மாதிரி கேபிட்டல் லெட்டர் இருந்தால் கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் இருந்தால் ஸ்மால் லெட்டர், எந்த லெட்டர் இருக்கோ அதை தான் அப்படியே போட்டிருக்காங்க. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? ஏன்னா நிறைய பேர் reasoning டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க இல்லையா? அதனால ஒரு சில கொஸ்டின் நான் கொடுக்கும்போது reasoning டாபிக்ல இருந்து கலந்து கொடுக்குறேன். அதை தனியாக ஒரு டாப்பிக்காக கொடுக்கறத விட இப்படி கொஸ்டினோட கொஸ்டின், ஏன்னா எக்ஸாமில் கேட்கும்போது அவங்க டாபிக் வைஸ்லாம் பிரித்து கேட்கறது இல்லை, மொத்தமாக தானே கேட்குறாங்க. அப்போ இப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி கொஸ்டின் எப்படி வந்தாலும் அந்த சர்க்கிளில் உங்களுக்கு அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? 74. ஒரு சாய்வு நாற்கரத்தின் பரப்பளவு 1440 மீட்டர் ஸ்கொயர். இரண்டு இணைக்கோடுகளுக்கு இடையே உள்ள செங்குத்து கோட்டின் உயரம் 24 மீட்டர். மேலும் இரண்டு இணைக்கோடுகளின் விகிதம் 5:3 எனில் பெரிய இணைக்கோட்டின் நீளம். The area of a field is in the shape of trapezium. ஏன்னா ஏன் இது இங்கிலீஷில் படிச்சு காட்டுறேன்னா, தமிழில் சொல்லும்போது நீங்கள் நாற்கரம்னு படிச்சுட்டு நாற்கரம் படிச்சிருவீங்க. சாய்வு நாற்கரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது அந்த சாய்வு நாற்கரம் சொல்லுவோம் இல்லையா, ட்ரபீசியம் சரிவகம்னு சொல்லுவோம். தமிழ் நம்ம இந்த வார்த்தை என்னன்னு படிச்சிருப்போம்னா ட்ரபீசியத்துக்கு சரிவகம்னு படிச்சிருப்போம். அந்த சரிவகன்றதான் இவங்க எப்படி இங்கே மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா சாய்வு நாற்கரம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. சரிங்களா? ஸோ எப்படி சார் அதை சொல்றீங்கன்னா, அந்த இணைக்கோடுகள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ட்ரபீசியம் அழகாக கொடுத்துருப்பாங்க. சரிவகத்தினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். Half into H into A plus B அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. இதுதான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1440. தெரிஞ்ச வேலையெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஆஃப் இன்ட்டு ஹைட்டு, ஹைட்டுன்றது கொடுத்துருக்காங்க பாருங்க, உயரம் 24 மீட்டர். அப்போ ஹெச் வந்து 24 into A plus B. A plus B தான் 5:3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 5 3 கூட்டுறோம்னா 8. ஆனால் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ரேஷியோவில் கொடுத்திருந்தாலும் நம்ம என்ன சேர்த்துக்கணும்னா ஒரு எக்ஸ் சேர்த்துக்கணும். அப்படின்னா 8x equal to 1440. இங்கே பாருங்க, 1 2 2 12 2 24. நான் எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிறேன். 1440 பெருக்கல் இருக்கிற 12 8 இங்கே கொண்டு வந்தோம்னா வகுத்தல்ல வந்துடும். ஒரு 12 12, இங்கே பாருங்க 12 12 144, ஒரு 0, ஒரு 8 எட்டு, ஒரு 8 8, மீதி 4, ஐ 8 40. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா 15ன்னு கிடைக்குது. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? பெரிய இணைக்கோட்டின். இப்போது 5:3ன்னு கொடுத்தாங்க இல்லையா, இதில் எது பெருசு? 5. அப்போ இந்த 5 கூட வந்த 15 பெருக்கிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ ஐ 15 75. அப்போ பெரிய இணைக்கோட்டோட நீளம் என்ன கிடைக்கும் அப்படின்னா 75 மீட்டர்னு கிடைக்கும். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இது கொஞ்சம் சார் ஃபார்முலாலாம் போட்டு இவ்வளோ தூரம் போட வேண்டியதாக இருக்கே, இதுக்கு வேற ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல அது யூஸ் ஆகாது. ஏன் அப்படின்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இணைக்கோடுடைய விகிதம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5:3. இதில் பெரிய நம்பர் 5. அப்போ ஆன்சர் எந்த வாய்ப்பாட்டில் வரணும்னா 5ஆம் வாய்ப்பாட்டில் வரணும். இதுதான் ட்ரிக்கு. ஆனால் கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷன் எதில் வருதுன்னா 5ஆம் வாய்ப்பாட்டில் வருது. அப்போ வேறு வழி கிடையாது, நம்ம இந்த ஐடியா யூஸ் பண்ணி தான் போகணும். இன்னொரு ஐடியா படி கொடுத்துருக்கிறதுல 5 மடங்கு எடுத்துக்கிட்டு 3 மடங்கு எடுத்துக்கிட்டு போடலாம். நீங்கள் அந்த மாதிரி போடுறதை விட இப்படி போட்டு காட்டுறதே ஈஸி. ஏன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் ஷார்ட்கட் யூஸ் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். அது இல்லாத இடங்கள்ல வேற வழி இல்லை, நீங்கள் மெத்தட் போட்டு போடுறத கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணும். இந்த ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி இந்த சரிவகம், நாற்கரம், சாய் சதுரம் எல்லாத்துக்குமே ஃபார்முலா சொல்லியிருக்கோம். நான் வேணா அந்த வீடியோவையும் உங்களுக்கு தரேன்.
அதெல்லாத்தையும் கட்டாயமாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. சரியா? ஓகே, அடுத்ததா 75. கீழே உள்ள தொடர் வரிசையில் விடுபட்ட எண்ணானது. இதில் பாருங்க, முதல் நம்பர் 4, அடுத்தது 5. 4 கூட 1 கூட்டினா 5. இங்கே அடுத்து என்ன வரணும்னு தெரியல, கொஷின் மார்க் கொடுத்துட்டாங்க. இது கூட எதை கூட்டியிருக்காங்கன்னு தெரியல, 40 கொடுத்துட்டாங்க. சரி, இங்கே பார்க்கலாம். 40 கூட 104, 40 104 வரணும். 40 கூட 64 கூட்டினா 104. 104 கூட ஏதோ ஒரு நம்பரை கூட்டினா 229. எது? 125 கூட்டினா. கரெக்டா? இப்போ என்ன ஐடியா கிடைக்குதான்னு பாருங்க. இது 4 கியூப், இது 5 கியூப், இது 1 கியூப். அப்போ இங்கே என்ன பண்ணணும்? இங்கே 2 கியூப் இருக்கணும், இங்கே 3 கியூப் இருக்கணும். கரெக்டானு பாருங்க. 2 கியூப் 8, 5 8ஐயும் கூட்டினேன் அப்படின்னா 13. இங்கே 3 கியூப் 27, 13 27ஐயும் கூட்டினேன்னா 40. கரெக்டாக வருது பாருங்க. அப்போ இந்த கொஷின் மார்க் கொடுத்துருக்கிற இடத்துல வர வேண்டிய நம்பர் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 13 அப்படிங்கிறது தான் சரியானது. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? சரியா? அடுத்து 76 பாருங்க. 2/3, 65%, 4 out of 7 of these 3 which is greatest which is least. இது மூணுத்துல எது பெருசு எது சின்னதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, 2/3 அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 3ஆல் வகுக்கணும். 0 பாயிண்ட் கூட ஒரு 0 சேர்த்துக்கிறேன், 20. 6 3 18, மீதி 2, மறுபடியும் 6 3 18, அப்போ 0.66. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? 65%. 65%னா என்ன அர்த்தம்? 65/100ன்னு அர்த்தம். அப்படின்னா 0.66, சாரி 0.65, 65 இல்லையா? அப்போ 0.65. அடுத்தது 4 out of 7, அதாவது 7இல் 4 பங்கு. அப்புறம் என்ன அர்த்தம்? 4/7. இது அதே மாதிரி பாருங்க, 0.0 சேர்த்துக்கிறேன்னா 40, ஐ 7 35 போதும், 0.5னு வருது. இது 0.66, இது 0.65, இது 0.5. அவங்க கேட்டிருக்கிறது எது பெருசு எது சின்னது. எது பெருசு? 2/3. 2/3 தான் பெரியது. கரெக்டா? 4/7 ஏன்னா 0.5னு வருது, அதுதான் சிறியது. ஸோ 65%ங்கிறது பெருசுலையும் வராது சின்னதுலையும் வராது. இங்கே பாருங்க, 65% பெருசுன்னு கொடுத்துருக்காங்க, இது கிடையாது. 65% சின்னதுன்னு கொடுத்துருக்காங்க, இது கிடையாது. 65% பெருசுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் கிடையாது. அப்போ ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் பி தான் கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்க. 7இல் 4 மிகச்சிறியது, 2/3 பெரியது. முடிஞ்சது. எது வராதுன்னு பார்த்து நம்ம மீதி 3 எடிட் பண்ணிட்டோம்னா ஒன்று ஈஸியாக நடந்து பாருங்க. சரியா? அடுத்ததா 77. படத்தில் பகடையின் 4 நிலைகள் உள்ளன. முகையெண் 3இன் எதிர்ப்புறம் உள்ள முகையெண் எது? 3க்கு ஆப்போசிட்ல பாருங்களேன். நம்ம ஏற்கனவே ஒரு ரூல் சொல்லியிருக்கோம், பகடைக்கு தனியாகவே நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம். எதிர்ப்புற எண் கேட்குறாங்க, எதிரில் இருக்கிறது தான் கேட்பாங்க. எதிரில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக எங்கே இருக்காதுன்னா பக்கத்தில் இருக்காது. சொல்றது புரியுதா பாருங்க. எதிரில் இருக்கிற நம்பர் பக்கத்தில் இருக்காது. இங்கே பாருங்க, 3க்கு பக்கத்தில் என்னென்ன வந்துருச்சு? 6 வந்துருச்சு, 5 வந்துருச்சு. 3க்கு பக்கத்தில் 6 இருக்கு, 5 இருக்கு. அப்போ 6ம் 5ம் எதிர் பக்கத்தில் வராது. ஸோ ஆன்சரில் 6 5 இருந்தால் வராதுன்னு முடிவு பண்ணிடலாம். பண்ணியாச்சு.
இங்கே பாருங்க, 3 பக்கத்தில் 2 இருக்குது, 6 இருக்குது. ஸோ 2ம் வராது, 6ம் வராது. ஆல்ரெடி 6 வராதுன்னு சொல்லிட்டோம். இப்போ எது வராது? 2ம் வராது. ஸோ 2ம் வராது. இங்கே பாருங்க, 3க்கு பக்கத்தில் 4 இருக்குது, 5 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது. ஆல்ரெடி 5 வராதுன்னு சொல்லிட்டோம். இப்போ எதுவும் வராது? 4ம் வராது. அப்போ 4ம் வராது. மீதி இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் எது? 1 மட்டும்தான். முடிஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி, ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது என்ன? பக்கத்தில் இருக்கிற நம்பர் எதிர்பக்கத்தில் இருக்காது, எதிர்ப்புறமாக இருக்காது. நியரஸ்ட் அட்ஜசன்ட் சைடாக இருக்கிறது ஆப்போசிட் சைடாக இருக்காது. அப்போ அட்ஜசன்ட் சைடு எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிறது தான் ஆப்போசிட் சைடு. முடிஞ்சு போச்சு பாருங்க. இதுக்கு நிறைய ரூல் இருக்குமா, இந்த இடத்துல இந்த ரூல் உங்களுக்கு யூஸ் ஆகும். நான் மொத்தமாக ஒரு 3 ரூல் உங்களுக்கு யூஸ் பண்ணி பகடை கணக்கில் சொல்லியிருப்பேன். 2 டைப்பாக சொல்லியிருப்போம். ஃபர்ஸ்ட் டைப்பில் 3 ரூலாக யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் இருந்தால் என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறது, எதிர்ப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நான் தேவைன்னா நம்மளுடைய டெலிகிராம் லிங்க்லையும் அதுக்கான லிங்கை தரேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகடையில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறது தெளிவாயிடும். சரிங்களா? அடுத்தா 78, what comes next, அடுத்து வருவது என்ன? ஒரு சிலர்லாம் reasoning கற்றுக் கொடுங்க சார், reasoning கற்றுக் கொடுங்க சார்னு சொன்னீங்கல்ல, reasoning கற்றுக் கொடுக்குற அளவுக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. இதோ நம்ம அப்பப்போ நடுவில் சொல்கிற சில கொஷின்ஸை கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணிங்கனாலே போதும், reasoning இல் அவங்க என்ன மாதிரி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இதில் பாருங்க, லெட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்கிற லெட்டர் பாருங்க. அதுவும் இல்லாமல் நம்ம reasoning க்கு தனியாக வீடியோஸே போட்டிருக்கோம். சரியா? ஓகே, இங்கே பாருங்க, கே, கேவுக்கு முன்னாடி ஜே, ஜேவுக்கு முன்னாடி ஐ. அப்போ ஐக்கு முன்னாடி எழுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஹெச் வருமா? இ, நீங்கள் வேணா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்களேன், A B C D E F G G G H I ஜேன்னு வரும். பாருங்க, ஹெச் I J K கரெக்டாக வந்துச்சா? நம்பர் பாருங்க, அப்போ முதல் எழுத்து ஹெச் வரணும். நம்பர் பாருங்க, 15 3 18, 18 3 21, அப்போ 21 3 24. ஸோ ஹெச் 24. இது ரெண்டு கண்டுபிடிச்சாலே இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, முடிஞ்சிச்சு, சின்னு சொல்லிடலாம். வேணா லெட்டரை பாருங்க, டபிள்யூ எக்ஸ் ஒய், அப்போ அடுத்து என்ன வரணும்? Z. So H 24 Z முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வேலை தான். சரியா? அடுத்ததா 79. இது ஒரு டிஃப்ரெண்டான கொஷின் பாருங்க, கொஞ்சம் வேலை வாங்குற கொஷின், ஆனால் ஈஸி. சுரேஷ் 10,000 ரூபாயை 3 வருடங்களுக்கு முதலீடு செய்ய விரும்புகிறார். திட்டம் ஏ வருடத்திற்கு 8% தனி வட்டி, கடைசியாக முதலீடுக்கு 1% போனஸ் தருகிறது. வெயிட், ஒவ்வொன்றா முடிக்கலாம். 10,000 ரூபாய், 3 வருஷம், 8% வட்டி. நாம் இப்போ தான் தனி வட்டி போன வருஷமும் முந்தின வருஷமும் கேட்ட எல்லா கொஷின்ஸும் சொல்லி முடித்தோம். கரெக்டாக? இதில் என்ன பண்ணுவோம், இந்த பர்சன்டேஜ் வந்தாலே 2 0 விட்டுற சொல்லுவோம். அப்போனா 100 இன்ட்டு எத்தனை வருஷம்? 3 வருஷம் இன்ட்டு எவ்வளோ பர்சன்டேஜ்? 8%. அப்போனா மூவெட்டு 24, 2 0, 2400 ரூபாய். 10,000 ரூபாய் போட்டிருக்காரு, 2400 ரூபா வட்டி. ஆனால் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணுறாங்கன்னா 1% போனஸ். அதாவது இந்த 10,000 ரூபாய் போட்டார் இல்லை, இதுக்கு 1%, 1% 2 0 விட்டணும், 10%னா 1 0 விட்டணும், 1%னா 2 0 விட்டணும். அப்படின்னா எவ்வளோ கிடைக்குது? 100 ரூபாய். ஸோ மொத்தமாக அவருக்கு எவ்வளோ ஆகும்? 12,500. 3 வருஷம் முடியும் போது தனி வட்டியில், ஏன்னா முதல்ல அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க, தனி வட்டியில் எவ்வளோ ஆகும்? 12,500 ஆகும். இது ஃபர்ஸ்ட் திங். ஏன்னா ரெண்டு விதத்தில் போட்டிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது திட்டம் பி, இது திட்டம் ஏ. எந்த திட்டம் இது? திட்டம் ஏ, பிளான் ஏ. அடுத்தது பிளான் பி, 8% கூட்டு வட்டி, வருடத்திற்கு ஒரு முறை வட்டி கூட்டப்படுகிறது. இரண்டில் எது நல்ல திட்டம்? அந்த நல்ல திட்டத்தில் முதலீடு செய்தால் 3 ஆண்டுகளுக்கு பிறகு சுரேஷ் பெறும் தொகை. இப்போ இங்கே பாருங்களேன், ஏவா பியான்னு தெரியாது. ஏ நல்ல திட்டமாக இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்? 12,500 கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம் இது. ஆனால் பி ஆப்ஷனில் பாருங்கள், ஏ நல்ல திட்டம், ஆனால் தொகை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 13,200ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது சான்ஸே இல்லை. அப்போ செகண்ட் ஆப்ஷன் கிடையாது. கரெக்டாக? ஏன்னா 12,500 இருக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது பியை பார்த்துருவோம். பிக்கு என்ன சொல்கிறாங்க? கூட்டு வட்டி. இதுதான் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது. இங்கே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ? 10,000 ரூபாய். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு போது 3 வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் இயர் 8%. அப்போ 8%னா 100ல் சாரி இதில் 10,000த்தில் 1%னா 100 ஆல்ரெடி சொல்லிட்டோம். அப்போ 8%னா 800. ஸோ முதல் வருஷம் முடியும் போது அவர்கிட்ட எவ்வளோ இருக்கும்? 10,800. ரெண்டாவது வருஷம் மறுபடியும் 8%, 1%னா 108, 8%னா இன்ட்டு 8, 8 8 64, 1 8 8. ஆல்ரெடி 2023 நடத்தின TNPSCயில் கேட்ட கூட்டு வட்டி கொஷின்ஸில் இந்த மாடல் எல்லாத்தையுமே நம்ம சொல்லியிருப்போம் இப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. சரிங்களா? அப்போ 864 ரெண்டுத்தையும் கூட்டுறேன். 4 6 6 1 1 11 664. இது செகண்ட் இயரில். தேர்ட் இயர் மறுபடியும் 8%, 1%னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 0 வந்தால் 2 0 விட்டுறோம். நம்பராக இருக்குன்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 116.64. அப்போ 8%, 8 4 32, மீதி 3, 6 8 48, 48 ஒரு 3 51, மீதி 5, 6 8 48 ஒரு 5 53 5, ஒரு 8 8 5 13, மீதி 1, ஒரு 8 8 1 9. அப்போனா 933 ரூபா 12 பைசா. பைசா வேண்டாம், தேவைன்னா போட்டுக்கோங்க. 12 4 3 7, 6 3 9, 9 6 15, மீதி 1 2 1. அப்போது கூட்டு வட்டியில் 2 வருஷம் முடியும் போது எவ்வளோ ரூபாய் இருக்கும் அப்படின்னா 12,597 ரூபா இருக்கும். தனி பாருங்க, பிளான் ஏவில் 3 வருஷம் முடியும் போது அவர் அக்கௌண்ட்டில் 12,500 ரூபா இருக்கும். பிளான் பியில் 3 வருஷம் முடியும் போது அவர் அக்கௌண்ட்டில் 12,597 ரூபா இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், இந்த ரெண்டு ஸ்கீமில் முதலீடு பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் எதில் பண்ணுவீங்க? கண்டிப்பாக இதில் தான் பண்ணுவோம், பிளான் பியில் தான் பண்ணுவோம். முடிஞ்சு போச்சு. அப்போ இது கிடையாது. சரி, பிளான் பியை 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், 25,000லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்த உடனே சொல்லிடலாம் இது வராதுன்ட்டு. ஏன்னா தனி வட்டியில் 12,500 வருதுன்னா ஏறக்குறைய அந்த லெவலில் தான் வரும். ஒரு 50 ரூபா 100 ரூபா முன்ன பின்ன இருக்குமே தவிர அப்படியே டபுள் மடங்காலாம் கிடையாது, இருக்காது. சரியா? அதனால் அதுவும் கிடையாது, முதல்ல முடிவு பண்ணுற முடியும். ஸோ நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் சி. நம்ம புரிஞ்சிக்க முடியுதா? இவ்வளோ தூரம் போன மாதிரி சார்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம்தான். சரியா?
80வது கேள்வி. ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டு ஒன்றுக்கு 6% வீதம் சீராக கூடிக்கொண்டு செல்கிறது. 2 ஆண்டுகளில் மக்கள் தொகை 10,000-இலிருந்து 11,025 அதிகரித்துள்ளது எனில் ஆர் எவ்வளவு? பாருங்க, எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரியாது. முதல்ல 10,000 இருக்கு, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன்னா இதில் எந்த ஆப்ஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் 2.5, 3.5, 1.5 இதெல்லாம் பாயிண்டில் இருக்குது. 5% எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்போ நான் முதல்ல 5% எடுத்துக்கிறேன். முதல் வருஷம் 5%னா இப்போ தான் சொன்னோம், 1%னா 100, 5%னா 500. அப்போ முதல் வருஷம் 500 அதிகமாகும். பார்க்குறேன், 10 500. மறுபடியும் ரெண்டாவது வருஷம் அதே 5%. அப்போது இப்போ 2 0 விட்டுட்டேன்னா 105 இன்ட்டு 5. அப்போ என்ன கிடைக்கும்? 5 25, 1 5 5, 525. ரெண்டுத்தையும் கூட்டுறேன், 5 2 0 1 1, 11,025. அவங்க எவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க? அதே தான் சொன்னாங்க. முடிஞ்சிச்சு பாருங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5%. இவ்வளோதாம்மா, ஒன்றுமே கிடையாது. பெரும்பாலான கேள்விகளுக்கு ஆன்சர்லேருந்தே நம்மளால் பண்ணுற முடியும். என்னென்னா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இந்த கொஷின்லாம் திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ கலந்து கொடுத்துட்ருக்கேன், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் டாபிக் வைஸாகவே கொடுக்குறேன். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா பெட்டர் இப்படி கலந்து பார்க்குறது தான். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறோம், எனக்கு இந்த டாபிக் எதுவுமே தெரியாது அப்படின்னா நீங்கள் டைப் வைஸ் பார்க்கலாம். அதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சில டாபிக்லாம் இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லாம் டைப் வைஸாகவே என்னென்ன டைப்லாம் கொஷின் கேட்பான்னு கொடுத்துருக்கோம். இந்த தனி வட்டி கூட்டுவட்டிலாம் பார்த்தீங்கன்னா 2023 2024 கேட்டிருந்த கொஷின்ஸோட பிடிஎஃப்பையும் நம்ம ஆல்ரெடி குரூப்பில், நம்மளோட டெலிகிராம் குரூப்லையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் அமைச்சிருக்கோம். தொடர்ச்சி அந்த 2024 கேட்ட 23 ஃபுல்லாக போட்டுட்டோம். என்னென்ன டாபிக்லாம் கேட்டாங்களோ டாபிக் வைஸ் டைப் வைஸ் போட்டோம். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஓவரால் எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகிடும். 2024லையும் அதே மாதிரி டாபிக் வைஸ் நம்ம போட்டுட்டு வரோம். அதையும் பார்த்தீங்கனாலே போதும், எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகிடும். அதை தாண்டி எல்லாம் கட்டாயம் உங்கள் கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஸோ அதில் இருக்கிற எல்லா கொஷினும் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டிங்கனாலே இப்போ நான் கொடுக்குற கேட்டிருக்க கொஷின் எல்லாம் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணுவீங்க. சரிங்களாமா? ஸோ இன்னையோட 80 கேள்விகள் முடியுது. இன்னைக்கு பார்த்த 10 கேள்விகள் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல கேளுங்க. அடுத்தடுத்த கிளாஸ் வரும்போது நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.